வணக்கம் பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் குருவும் குருவின் குருவுக்கும் என் குலதெய்வத்துக்கும் என் உதவி செய்கின்ற எல்லா ஆத்மாக்களுக்கும் என்னை சுற்றியுள்ள தெய்வங்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். என்ன நண்பர்களே, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ரைட்டு, சந்தோஷமா இருக்கிறது நம்ம முயற்சி செய்வோம். நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செஞ்சு சந்தோஷன்றது என்ன அப்படின்னு இருப்போம். கடந்த வீடியோ, அது முந்தின வீடியோலாம் ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, ஐயா கணக்கம்பட்டியார் வந்து நோய் நொடி தீரத்துக்கு எதனா பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி. ஐயா கூட இருந்தவங்க நிறைய பேருக்கு தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. நோய் நொடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நோய் நொடி நம்ம எதுக்கு வருது அதுவும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம உணவு முறை, நம்முடைய வாழ்க்கை முறை, மூன்றாவது கர்மா. இந்த கர்மான்றது நம்முடைய உடம்புலேயே நம்ம ரத்தத்திலேயே போன ஜென்மத்தில் செய்த கர்மா, இந்த ஜென்மத்தில் செய்த கர்மா, வினைகள் இதெல்லாம் பதிஞ்சு அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கு, அது வேலை செஞ்சுட்டே இருக்கு. அது என்னன்னு நமக்கு தெரியறதில்ல. அது தெரியறதுக்கு நமக்கு வயசு எப்படியும் 30 ஆயிடும். ஒரு திருமண தடங்கள் வரும், வீட்டில் அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆகாது, அப்பாவுக்கு தொழில் சரி இருக்காது, என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி சம்பாதிச்சு இந்த வீட்டில் போட்டாலும் எதுவும் நிற்கிறது இல்லை. பக்கத்து வீட்டில் பார்த்தா திடீர்னு ஒரு வீடு கட்டிட்டான், ஒரு கார் வாங்கிட்டான், எல்லாம் நல்லா கல்யாணம் நடக்குது, வீட்டில் சுபகாரியம் நடக்குது, சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம இருக்க முடியல, நம்மளால நமக்கு மட்டும் ஏன் இப்படி வருது அப்படின்ற ஒரு சிந்தனை அது வரும்போது தான் நம்ம யோசிப்போம், ஏன் இப்படிலாம் நடக்குது, அப்போ என்ன தடங்களா இருக்குன்னு தெரியாது, பாமர மக்களுக்கு தெரியாது. சரி, நம்ம உழைச்சாதான் நம்ம சாப்பிடணும், அவ்வளவுதான் நமக்கு விதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாதையில அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து இந்த ஆன்மீகம், கோவில், சித்தர் ஜீவசமாதிகள், சாஸ்திரங்கள், இப்படி வாஸ்து இப்படிலாம் வச்சிருக்காங்க. அது எதனா ஒன்று நம்ம பயன்படுத்திட்டு நமக்கு நேரம் நல்ல நேரம் கூடி வந்தால் தான் அந்த எண்ணமே வரும். இது நம்ம என்ன போய் சரி செஞ்சுக்கணும், யார்கிட்ட போய் சரி செஞ்சுக்கணும். உன் நேரம் சரியில்லைன்னா வந்து உனக்கு சொல்றவங்க கூட தப்பா சொல்லுவோம். அதான் அந்த விதியை விட்டு நீ மீற முடியாது. அது அகண்டு அதுலேருந்து வெளிப்பட்டு கூடாது. எதனா ஒரு காரணம் பண்ணும், எதை ஒன்று செய்வோம். அப்போ இதுங்களெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிட்டு இது தெரிஞ்சுக்கணும்னா அதுவே பெரிய புண்ணியம் இந்த ஜென்மத்துல. அப்போ உன்னை பத்தி நீ தெரிய ஆராய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். ஆராய்ஞ்சிட்டெல்லாம் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும். அதே மாதிரி கிரகங்கள், கடவுள், சித்தர்கள் அப்படின்னு நான் தான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றேனே, வீட்டில் விளக்கு ஏற்றி நான் கற்பூரம் ஏற்றி சாமிக்கு டெய்லியும் படைச்சிட்டு தான் பிரசாதம் படைச்சிட்டு தான் நான் வந்து பண்றேன், எனக்கு ஏன் இப்படி வருது அப்படின்னு கூட சில பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் சாமி அப்படி வருது அப்படின்னு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க நல்லா, சாஸ்திரங்கள் படி நான் சொல்றது. அது வந்து சித்த நிலையை பற்றி ஆராய்ச்சி பண்றது, சித்த யோகத்துக்கு போறது, அது வேற, அது நடைமுறை வேற. இது நான் சொல்றது வந்து பாமர மக்களுக்கு, கோயிலுக்கு போன எதுவும் நடக்கல, இது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு நோய் நொடி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க தான் இது. நீங்க உடனே அந்த ஆராய்ச்சி அதில் போயிட்டு அது அப்படி இப்படி சித்தர்கிட்ட போனால் அதெல்லாம் பார்க்க மாட்டார், எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுருவாரு, தலை நம்ம ஜாதகமே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜாதகம் மாறும், அது யாருக்கு மாறுமோ அவங்களுக்கு மாறும், எல்லாருக்கும் மாறும் சொல்ல முடியாது. உனக்கு நடந்தது மற்றவங்க நடக்குமான்னு சொன்னா அது அது உத்தரவாதமாக சொல்ல முடியாது. ஆனால் அது நடக்கிறதுக்கான செயலை உருவாக்குறதுக்கு சில வழிபாடுகள் சில இதெல்லாம் இருக்கு. அது பொறுமையா நீ பண்ணணும். அவசர அவசரமா வந்து எதுவுமே உங்களுக்கு நடக்காது. அது நல்லா தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம கர்ம, இந்த கர்மாவோட அதோடைய தாக்கம் எவ்வளவு இருக்குதோ அது தகுந்த மாதிரி நடக்கும். அதுக்கு நேரம் வந்துச்சுன்னா அது வந்துடும், கரெக்டாக வந்துடும். அப்போ நம்ம வீட்டில் எதனா ஒரு குழந்தை பிறந்திருக்கும், இல்லைன்னா ஒரு சுபகாரியம் நடந்திருக்கும், இல்லைன்னா புதிய ஒரு நண்பர் வந்திருப்பாரு. வரும்போது அவர் நல்லா பாசிட்டிவாக இருந்திருப்பாரு, அவர் ஜாதகம் நல்லா இருக்கும், அவர் நல்லா எனர்ஜியா இருப்பாரு. அப்படி வரும்போது அதோடைய தாக்கம் நம்மளை கொஞ்சம் அப்படி கம்மி பண்ணி நம்மளை கொஞ்சம் டெவலப் பண்ணி விடும். அதுதான் அது அப்படி நடக்கும். கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். கிரகத்தை வந்து இப்ப சனி கிரகம், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்தந்த திசை, அந்த தசா காலம், தசா புத்தி, அது அது நடக்கும். அப்பப்ப சில செயல்கள் செய்யும். இதெல்லாம் வந்து அனுபவங்கள் கொடுக்குறது, உனக்கு கெடுக்கிறது கிடையாது. எந்த கிரகம் வந்து கெடுக்கிறதுலாம் கிடையாது. அந்தந்த குணாதிசயங்கள் யார் யார் என்னென்ன தவறு செய்யறாலோ அந்த தவறுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற கேரக்டர் என்ன என்ன இதுவோ அது போய் உட்காந்துட்டு அதை தடுக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளவுதான் இது. அதனால நீங்க பயப்படணும் எல்லாம், ஐயோ சனி வந்துட்டாரு, சனி மாதிரி ஒரு நல்ல கிரகம், நியாயமான கிரகம் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கிரகங்களை யார் படைச்சாங்க? இறைவன் படைக்கிறார். இறைவன் படைச்சு மக்கள், நாட்டில் இருக்கிற மக்கள் அவன் செய்த தவறுகளை நீ அவனை உணர்த்தும் வகையில் அவனை அனுபவத்தை கொடுத்து அவனுடைய ஆயுட்காலத்தையும் அவனுடைய வாழும் காலத்தை நிர்ணயிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அந்த செயல்களை செய்யறதுக்கு சனிக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சனீஸ்வரர் இருக்காரு, அவருக்கு மாந்தின்னு சொல்லுவாங்க ஜாதகத்துல, மாந்தி மந்தன் அப்படின்னு, மாந்தி மந்தனம் மந்தன், அது எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருப்பாரு. சனியோட புள்ள. ஆனா அப்பாவுக்கும் புள்ளிக்கும் ஆகாது, ரெண்டு பேருக்குமே ஆகாது. இப்படிலாம் வச்சிருக்காங்க இந்த கேரக்டர். அப்போ அந்த கிரகங்களை இறைவன் இந்த மாதிரி படைச்சு கிரகங்களை அமைச்சு அதை வானசாஸ்திரம் மூலமா ஒரு பிண்டம் எந்த நேரத்துல ஜனனிக்கோ அந்த நேரத்துல அந்த வானத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் என்னென்ன கேரக்டர்ல இருக்கோ அதை வச்சு வச்சு கணிக்கிறாங்க. இதுதான் சித்தர்கள் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஜாதகம் கணிச்சது. அப்போ இறைவன் வந்து இந்த கிரகங்களுக்கு வந்து ஆர்டர். இப்ப நம்ம ஒரு வேலைக்காரங்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துருவோம். வேலையை கொடுத்துட்டு இது நீ இப்படி சொல்பா, யார் வந்தாலும் கேட்டா சேர்க்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒருத்தன் வருவான். வந்தா நான் ஓனர் ரொம்ப வேண்டிப்பட்டாலே என்னை விட மாட்டேன்றியே நீ அப்படின்னு சொல்லி நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட போய் ஓனர் சொல்லுவாரு, அவர் தான் அந்த விதி கொடுத்துருக்காரு, யார் வந்தாலும் உள்ள வரணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன சொன்னா தடுக்க மாட்டார். அப்போ என்ன பண்ண, ரூல் எல்லாரும் ஒரே தான், நீயே இருந்து வெயிட் பண்ணி எப்போ டைம் கொடுக்குமோ அப்பதான் நீ வரணும் அப்படின்னு சொல்லி பாட்டுருவாங்க. அதனால கிரகங்களை தடுக்கக்கூடிய சக்தி வந்து ஆற்றல் வந்து இறைவனுக்கு கிடையாது.
ஏன்னா இறைவனுடைய பணியாட்கள் இவங்க. அந்த கொடுத்த வேலை செய்யணும், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண, எல்லாமே ஆண்டவங்க கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் கேட்டால் அப்புறம் எதுக்கு அந்த ரூல்ஸ், அந்த விதிமுறைகள் எதுக்கு தேவையில்லையே. அதனால அவங்கள தடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த கிரகங்கள் அந்த தசாபுத்தி காலம் வரும்போது அந்தந்த வேலைகள் அதுங்க வந்து செய்யும். ஆனால் தான் அந்த ஜாதகத்தில் வந்து கட்டமிட்டு காட்டுறாங்க. இதன் நிகழ்வுகளுங்க ராகு கேது, இவங்க ரெண்டு பேர். கேதுன்ற ஞானக்காரகன், ராகுன்றவர் வந்து ரொம்ப ஆடம்பரம், ஃபாஸ்ட், ரொம்ப ஸ்பீடு, எல்லாத்துலேயும் ஸ்பீடு. எவ்வளோ ஸ்பீடாக அவர் கொடுக்குறாரோ அவ்வளோ ஸ்பீடாக கவுத்து விட்டு போயிடுவார் அவரு. ஒரே இதுதான். அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்கு, எது ராகு கேது இப்படி உருவாச்சு, அதெல்லாம் போவேணாம், நம்ம அது தேவையில்லை, அதெல்லாம் நம்ம கடந்து வந்தாச்சு, அது சொல்றேன். அப்போ ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு நாள் ஒரு நாள் ஒரு குழந்தை பிறகுது. இப்போ செவ்வாய்னா செவ்வாய் கிரகம், புதன்னா புதன் கிரகம், புதன் கிழமையில பிறப்பான், அவன் என்ன லக்னத்துல பிறகுறான், என்ன ராசியில பிறகுறான், ஒவ்வொரு நாள் கணக்கு இருக்கு. காலையில இன்னைக்கு சனிக்கிழமைனா 6 to 7 சனி வாரம், இப்படி ஓர கணக்கு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ராசியும் கடந்து கடந்து போகும். இப்படி இதை பிறகு இதெல்லாம் கணிக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் வரும்போது உயிர்கொல்லி நோயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வராது, கர்மானால வருது. யாருக்குன்னா வரலாம், நமக்கு தெரியாது, யாருக்குன்னா வரலாம். கர்மா போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மா வந்து வரும். சாதாரண நோய், சாதாரண ஒரு ஜுரம் வருது, ஏதோ ஒரு வருதுன்னு சொன்னா அது வந்து கடந்து போகுது. அது சரியான வைத்தியம் பார்த்தா அது போயிடும். விருட்சகங்கள் அப்படிதான், அதுவும் கிரகங்கள் தான், கிரகங்கள் சேர்க்கை தான் அது செயல்படுது. அதுதான் நாட்டு மருந்து, அந்த சித்த மூலிகை இதெல்லாம் வந்து சாப்பிட்றது. இப்படி இதுதான் மெயின் கர்மா தெரிஞ்சுக்கணும். நோய் என்ன சும்மா வந்துடாது. அப்புறம் பார்த்தா நம்ம சாப்பிட்ற உணவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாய்சன், விஷம், ஒன்று கூட சுத்தம் கிடையாது. காலையில ஏஞ்சி நீ சாப்பிட்ற டீலேருந்து அதில் போடுற சர்க்கரை, பால், டீ தூள் எதுவுமே வந்து நான் உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் கொடுக்கறது கிடையாது. அது சாப்பிட்டா நமக்கு ஒரு சுறுசுறுப்பு வரும், ஒரு நினைப்பு பதிஞ்சிருச்சு மைண்ட்ல. அது சாப்பிட்டா கொஞ்சம் இனிப்பு உள்ள போனால அது குளுக்கோஸ் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும், அவ்வளவுதான். அது வந்து உனக்கு உடம்புக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் டிஃபனு, குழம்பு, சாப்பாடு, எண்ணெய், உப்பு எல்லாமே விஷமா மாறிடுச்சு. அப்படியேப்பட்ட உணவு சாப்பிட்டு இப்ப இருக்கிற ஜனங்க வந்து எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்? இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் சித்த மருத்துவ போறவங்களுக்கே அந்த உணவு தரங்களா இருக்கு. உணவு செத்து போச்சு, அது ஒன்றும் கிடையாது, பிரயோஜனம் இல்லை, குப்பை. இது குப்பையை குப்பையாக்குற வேலை தான் இப்ப பார்த்துன்னு இருக்கிறாங்க. குப்பையே குப்பையா, குப்பை என்ன ஆகும், மண்ணாகும். அதை சாப்பிட்டா நம்ம மண்ணோட மண்ணா போக வேண்டியதுதான். அதுதான் அது. அப்போ இந்த அம்மா வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நோய் நொடி ஐயா வந்து அவர் வந்து பெரிய பரம்பொருள், அவர் ஒரு ஞான வள்ளல். அவர் எதை நினைச்சாலும் செய்வார். ஏன்னா இப்ப நீ போய் கஷ்டப்படுற, ஐயா எனக்கு இப்படி ஒரு நோய் வந்துச்சுங்க ஐயா, இதுல இருந்து என்ன காப்பாத்துங்க ஐயா, என்ன பண்ணுவாருன்னா, உன் கர்மா படி நீ அனுபவிக்கணும் இருந்தா கூட அந்த கர்மா அவரை எடுத்து தாங்கிக்கிறார். அவரை தாங்கிட்டு, அதான் நான் சொன்னல, குழந்தை மனசு ஐயாக்கு, அதுவும் பெண்கள் கேட்டா கொடுத்துருவாரு. அவர் எது தேவையில்லை, அவர் அந்த சட்டை எடுத்து வந்திருக்காரு, அவருடைய விஷயங்களை முடிக்கிறதுக்கு வந்திருக்காரு. அப்போ அந்த கர்மாவை அவர் ஏத்துக்கிறாரு. ஆனால் தான் அவருக்கு சில உபாதைகள்லாம் இருந்தது உடம்புல, காரணம் தான் அவரே சொல்லுவார்.
இது மாதிரி இருக்குன்னா விட்டு போயிட்டான், அவன் விட்டு போயிட்டான்டா, இவன் விட்டு போயிட்டான்டா, என்னடா பண்றது அப்படின்னு. அப்போ ஒரு சுயநலம் கிடையாது, பொதுநலம். யார் வந்து முன்னாடி வந்து ஐயா எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அது எதனா ஒன்று செய்யணும். ஆனா செய்தவனுக்கு வந்து நேரடியாக சொல்ல மாட்டார், போ இது செஞ்சுட்டா அது செஞ்சு சொல்ல மாட்டார். போ போ பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லுவார். மரமேகமா சொல்லுவார். விளம்பரம் தேட மாட்டார். விளம்பரம் பிடிக்காது அவருக்கு. இப்ப நம்மளாம் அவரை பத்தி பேசுறது தப்பு, இருந்தாலும் மக்களுக்கு தெரியணும்ல. அதுதான் ஐயா வந்து நீங்க நம்புங்க, அவர் மக்களுக்கு நல்ல செய்தான் இருக்காரு. இறைவனோட தூதன் மாதிரி வச்சுங்க. மக்கள் வந்து இப்படி எல்லாம் கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு இப்படி ஒரு அவதார புருஷனை உருவாக்கி பூமிக்கு எல்லாம் அனுப்பிச்சு பண்றாங்க. அப்படிதான் வள்ளலாகும். நம்ம என்ன பண்றோம்னா, அவர் எப்படி இருக்கிறாரு, அவர் என்ன பண்றாரு, அப்படி போய் பார்க்கணும் செய்யணும்னு நினைக்கிறோம். ரெண்டாவது, நம்ம வந்து நோயை பத்தி கேட்டிருக்காங்க, என்ன நோய் தீர்ப்பாங்கன்னு. ஐயா எல்லா நோயும் தீர்ப்பாரு. ஆனா உங்களுக்கு என்ன நோய் என்ன பிரச்சனை நீங்க சொல்லலை. நீங்க உங்க கருத்துக்களை சொல்லும் போது, உங்களுக்கு தேவைகளை சொல்லும் போது, எந்த மாவட்டம், எந்த ஊர், உங்க ஃபோன் நம்பர் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நோய் நொடியா, இந்த நோய் இதனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த நம்பருக்கு கூப்பிட்டு கூட உங்கள்கிட்ட பேசி சொல்லுவேன். நான் அதுக்குன்னு எல்லாருமே ஃபோனை போட்டு சாமி சும்மா இருப்பாரு எப்போ ஃபோன் பண்ணா நீங்க தயவு செய்து நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்தை கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள ஒன்று வளர்த்துங்க. உன் தன்னறிவை வந்து அது அறிவை வந்து விரிவுபடுத்துது. ஆராய்ங்க. உலகம் ரொம்ப பெருசு, உங்க கையில எல்லாமே இருக்கு. உங்க கையில வெண்ணெய் வச்சுட்டு வெளியே தேடுற மாதிரியா நீங்க வந்து தேடுறீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா நமக்குள்ள ஒரு குணம் இருக்குன்னு அர்த்தம். எதா இருந்தாலும் எங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஆனா கஷ்டப்படாம நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்க உணர்ந்து, நீங்க ஒரு செயலை உணர்ந்து அதை செஞ்சு அதை பயனடைஞ்சுன்னு நீங்க 4 பேர் செய்வீங்க. அதுதான் ஆண்டவன் செய்யற செயல். இறைவன் எப்படி ஒரு ஜீவன் வந்து பட்டினி இல்லாம டெய்லியும் சாப்பிட்டு தூங்கணும்னு நினைக்கிறாரோ, அதுக்கு என்னென்ன உதவி பண்றாரோ அந்த உதவி எவன் ஒரு மனிதன் செய்கிறானோ இறைவனுடைய பணியை அவன் செய்கிறான் தான் அர்த்தம். அப்ப இறைவன் என்ன பண்ணாரோ, இவங்ககிட்ட கொடுத்தா 4 பேர் நல்லது செய்வான், இவன் மாத்திரம் சுயநலமா வச்சுக்க மாட்டான். அப்ப என்ன பண்ணாரு, உனக்கு அதிகமா கொடுப்பேன், நீ என்ன பண்ணுவ, 10 பேர் கொடுப்ப, 20 பேர் இப்படியே கொடுப்ப உன்னை சுத்தி. அப்போ அவர் வேலை கம்மியாயிடுது. சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரனை வச்ச மாதிரி கணக்கு அது அவருக்கு. அதுதான் இப்ப நான் அன்னதானம் பண்றது தானம் பண்றதுலாம் காரணம் தான். அவங்க செய்ய வேண்டிய வேலை. கடவுள்கிட்ட எது போய் கேட்கறாங்க? மக்கள் தானே கேட்கறாங்க. இன்னைக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், வீடு வேணும் கேட்கறாங்க. அப்ப அவர் எல்லாருக்கும் செய்யணும். வேலை அதிகம் அவருக்கு. அது அந்த வேலையை நீங்க செய்யுங்க. உன்னால முடிஞ்ச சக்திக்கு. உன்னு அந்த கடன் வாங்கி பண்ண சொல்ல, மன விருப்பம் இல்லாம செய்ய சொல்ல, அவர் சொல்லிட்டே நான் செய்யணும் அப்படின்ற செய்யாதீங்க. உங்க மனசு சுத்தமா அவர் சொல்றது, சாமி சொல்றது ஏதோ ஒன்று சொல்றாரு, அது ஏதோ ஆழ் மனசு புரியுது. ஆனா அப்படி செஞ்சா நமக்கு ஏதோ ஒரு சந்தோஷம் ஏற்படுற மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு சக்தி வந்த மாதிரி நமக்கு தெரியுது. நீங்க உணரணும். வரும், கண்டிப்பா வரும். உண்மைக்கு எப்பவுமே வந்து உண்மைதான் அதுக்கு பதில். அது ரொம்ப இறுதியானது, உறுதியானது. பொய்யை நம்ப வைக்கிறதுக்கு வந்து 4 உண்மையை சொன்னாதான் பொய்யை நம்ப வைக்க முடியும். ஆனா உண்மையை உண்மையை வச்சுதான் நம்ப வைக்க முடியும்.
அவ்வளவுதான். இறைவனுடைய செயலை நீங்க செய்யுங்க. அப்ப நீங்களே இவர் அதான் மனிதன் மகான் ஆகலாம், மகான் இறைவன் ஆகலாம். ஆனா நீங்க சொல்றதை பார்த்தீங்கன்னா ஏதோ சாதாரண நோயா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஒரு பிளட் ப்ரெஷர் இருக்கும், இல்லை சுகர் இருக்கும், அப்படி இருக்கும். இந்த கேன்சர்லாம் கர்ம சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்க அதனால உங்க ஃபோன் நம்பரு, உங்க அட்ரஸ் இதெல்லாம் கரெக்டாக கொடுங்க. நான் முடிஞ்சா ஃபோன் பண்ணி என்ன விஷயம், இல்லைன்னா என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு இந்த நோய் இருக்கு, இவ்வளவு நாளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்க சொல்லி ஃபோன் நம்பர் கொடுங்க. நான் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு நான் உதவி கண்டிப்பா பண்றேன் உதவி. என்னை பொறுத்த வரைக்கும் கணக்கம்பட்டியிலேருந்து யார் வந்தாலோ இல்லை கணக்கம்பட்டி ஐயாவோட பேர் யார் சொன்னாலோ அது இறைவன் நம்மகிட்ட அவர் அமைச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சு நான் உதவி நான் செய்வேன் கண்டிப்பா. நான் சொல்ற கருத்துக்களில் வேறுபாடு இருக்கலாம், நான் புரிதல் கம்மியா இருந்து அதனால விமர்சனம் வந்தாலும் அதை நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு தேவை 4 பேருக்கு நான் போய் சொன்ன நடக்கும். ஆனால் அது மாதிரி இப்போ என்னுடைய வீடியோலாம் பார்த்து நிறைய பேர் சாமி உங்கள்கிட்ட உங்க வீடியோ பார்த்தா ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப அதுனா தெரியல அப்படின்னா இதுதான் பாயிண்ட். நான் பேசுற பேச்சு என் உங்க போட்டோவோ என் முகத்தையோ நீங்க பார்த்து பண்றதெல்லாம் வேற. அந்த சொல்ற வார்த்தை உண்மையான வார்த்தையா இருந்தா உங்க மனசுல போய் டக்குன்னு உட்காரும். உட்கார்ந்து பாத்தீங்களா, அதுதான் அந்த ஜீவன், உண்மையான பரிசுத்தமான ஆத்மா. ஏதோ ஒரு நல்ல ஒருத்தன் சொல்லியிருக்கான், நல்ல வார்த்தை சொல்லி கரெக்டான உண்மையா சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு உன் மனசு ஒன்று உணர்த்தும். அதுதான் சந்தோஷம்ன்றது. நீ காரு பங்களா வச்சுக்கிட்டு வெளியில காட்டுறது சந்தோஷம் கிடையாது. உன் மனம் ஆத்ம சந்தோஷம் அடையாதான் சந்தோஷம். அந்த சந்தோஷம் வெளியே சொல்லிக்க முடியாது, எந்த வார்த்தையில விவரிக்க தெரியாது, விவரிக்க முடியாது. அதுதான் சந்தோஷம். அப்படி ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நோய் நொடிகளுக்கு வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா மனம் காரணம். மனம் வந்து செம்மையா வச்சு நான் ஒரு நடைமுறை வாழ்க்கையில இருக்க மக்களுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்றேன் நான். இது வந்து ஆன்மீக ரீதியா ரொம்ப சூட்சமா சொல்லணும்னா அது ஒரு பெரிய வீடியோ போகும். ரெண்டாவது உங்களுக்கு புரியாது, அது உங்களுக்கு தேவையும் கிடையாது. அது கேட்டு கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து கேட்டு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆராய்ச்சி தான் போக கிடையாது, அனுபவிக்க மாட்டீங்க. அதனால தான் நான் சொல்றது கிடையாது. சாதாரண பக்கத்து இருக்காரன் எப்படி பேசுவோம் அது மாதிரி நான் பேசி சில கருத்துக்களை வந்து உங்களுக்கு சொல்றேன். இதுல எனக்கு எந்த லாபம் கிடையாது, எந்த உள்நோக்கம் கிடையாது. நீங்க சில எனக்கு வந்து ஐயா இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா சந்தோஷப்படும். என் ஆத்மா சந்தோஷப்படும், நான் கிடையாது, என் ஆத்மா சந்தோஷப்படும். ஏன்னா அதுதான் எல்லாமே சொல்லுது, எனக்கு சொல்ல சொல்லுது. அப்ப அது சந்தோஷப்படும் போது உங்களுக்கு அந்த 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 பிளெஸிங் கிடைக்கும் உங்களுக்கு எங்க இருந்தாலும். நீ நான் தான் நேராக பேச முடியாது, உன் ஆத்மாவும் என் ஆத்மாவும் பேசும். நீ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், சாமியை நேரா பார்க்க முடியல, நமக்கு வசதி வாய்ப்பு கிடையாது, அவர் எங்க இருக்காரு தெரியல, பார்க்க முடியல, நேரா போய் நேரா பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படும் மனசு. ஆனா பார்க்க முடியல. ஆனா இரவு நேரங்கள்ல ஆத்மா ஒண்ணு ஒண்ணும் பரிமாற்றம் நடக்குது. உன் ஆத்மா என்னென்ன கேள்வி கேட்குதோ அதெல்லாம் வந்து நைட்ல ரெண்டு ஆத்மாவும் வந்து பேசும். என்னோட ஆத்மாவும் உன்னோட ஆத்மாவும் வந்து பேசும். அது ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுக்கு வந்து அழிவு கிடையாது, இந்த உடலுக்கு தான் அழிவு. இந்த ஜென்மத்துல இந்த பூமியில வாழ்ற இந்த உடலுக்கு இந்த அன்னமய கோஷம், இந்த உடம்பு உணவால் உருவாக்கப்பட்ட உடல்.
இதுலதான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த ஆத்மான்றது அது பாதை வேற, அதோட தேவைகள் வேற. அப்ப அந்த மனசை சந்தோஷமாச்சு, அது செய்யும் எல்லாமே. உடம்ப வந்து அது பண்ணும் எல்லா விஷயம், அதை பார்த்துக்கும். அதனால உங்களுடைய அட்ரஸும் ஃபோன் நம்பரும் எல்லாம் அனுப்புங்க. முடிஞ்சாலும் அவங்களுக்கு சொல்ற தகவல். நான் ஒவ்வொரு மெசேஜுக்கும் நான் பதில் தரணும்னு ஆசைப்படுறேன். அது என்ன சொல்றாங்க நிறைய பேர், சாமி ஒவ்வொரு பதில் சொல்றேன், எல்லாம் லைனாக போட்டுருவாங்க, உங்க டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து உண்மையாக கேட்கணும் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணிட்டு கதை பேசுவாங்க, சும்மா சொல்றாரு பேசுவோம் அப்படின்னு பேசி நம்ம டைம் நேரத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க, உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து 4 பேர் நல்லது சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய தேவை எல்லாருக்கும் தேவைப்படுது. நீங்கள் அதனால இந்த விஷயத்தை அந்த டைம்ல வேஸ்ட் பண்ணாதீங்க. உண்மையிலேயே அவங்க நல்ல கருத்துக்கள் அவங்க கிடைக்கணும், உண்மையான ஆள் வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். அதனால நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. முக்கியமான முக்கியமான பிரச்சனை, பொதுவான ஒரு பிரச்சனை கேட்கும் போது மட்டும் நீங்கள் அதை நீங்கள் பதில் சொல்லணும்னா அப்படி கேட்டுக்கிறாங்க, வேண்டி கேட்டுக்கிறாங்க. எனக்கு தெரியல, ஏன்னா நான் எதார்த்தமாக தான் இருக்கிறேன் சொல்றாங்க அது மாதிரி. அதனால நீங்கள் அதை பண்ணுங்க. எதுவுமே நீங்கள் வந்து எடுத்த டக்குன்னு பேசினா அங்கே அதோட இது தெரியல, அதோட ஆற்றல் அது சக்தி என்னன்னு தெரியல அவங்களுக்கு. சாமி தானே பார்ப்போம் என்ன இருக்கு, எல்லாமே வீட்டுக்குள்ளே பேசுறாங்க, ஆளுங்கன்னு சொல்கிறோம், போட்டு கேட்பேன், காசாக போடணுமா அப்படின்னு. அதே ஒரு 500 1000 ரூபா பேங்க்ல போட்டு பேசும்போது சீரியஸாக அளந்து 10 கேள்வி கேட்டு கரெக்டாக அதை வாங்கி அது கரெக்டாக செய்வாங்க. செஞ்சுட்டு இது செய்து நடக்குதா நடக்கலையே செக் பண்ணிட்டு அவர் கேட்கணும். நடக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, நடக்காம போனால் அதை வச்சு கேட்கணும்னு நினைப்பாங்க. இப்படிதான் மனிதனோட தாட்டு, நெகட்டிவ் தாட்டாக போகுது. இப்படி இருக்கிறாங்க குணங்க. ஆனாலும் உங்க குணத்தை நீங்க ஃபர்ஸ்ட் திருத்தணும். நீங்க நீங்களா இருங்க, நீங்க யாருன்னு உணருங்கன்னு சொல்றதுக்கு தான் அது சொல்றேன். அதனால அந்த வைத்தியத்துக்கு இது மேட்டர். நிறைய வைத்தியத்துக்கு நிறைய மருந்தெல்லாம் இருக்கு. இல்லைன்னா எங்கெங்க போய் பார்க்கணும், எங்கெங்க செய்யணும், நிறைய விஷயம் இருக்கு. அது வந்து நீங்க ஃபோன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது ஒரு நண்பர் சொல்றாரு, ஐயா வண்டி வச்சிருக்கேன், வண்டி சரியா போடல, தொழில் பண்றேன், செய்து ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு மொட்டையா சொல்லியிருக்காரு. மொட்டையா சொல்லியிருக்காரு. அவர் என்ன கஷ்டப்படுறாரு, எது கஷ்டப்படுறாரு எனக்கு நல்லா தெரியும். என்னோட ஞானத்தால நான் பார்ப்பேன். என்னோட இறைவன் வந்து அப்படி ஒரு ஆற்றல் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட நான் வந்து சில பேருக்கு வந்து அங்கே வர முடியல, எங்களால் வர முடியாதுங்க ஐயா நீங்கள் சொல்லுங்க சொல்லும்போது நான் இங்கேருந்து என்னோட தியானத்தில் உட்காந்துக்கிட்டு சில இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் சொன்னால் வந்து ஏகத்தாளம் கிண்டல் பண்ணுவாங்க, அதெல்லாம் நடக்குமா செய்யுமா, போய் பேசுறாரு அது பேசுறாரு அப்படி இப்படி இப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் வேணாம், உங்களுக்கு வேணாம். நான் எனக்கு தேவைன்னா இன்னைக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டப்படுறதுக்கு சொல்யூஷன் அது சரி பண்ணிட்டு அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு போட்டோம் இருக்கிற காலத்துல. ஏன்னா ஆன்மீகத்தை வரனா 7 வயசுல ஸ்டார்ட் பண்ணுவோம் வள்ளலார் மாதிரி. அப்பதான் 33 வயசுல ஞானம் அடைஞ்சிருவேன், உன் வாழ்க்கையை கரெக்டாக பண்ணுவேன். 50 வயசுல எல்லா பிரச்சனையும் எடுத்து வச்சுக்கிட்டு நான் ஞானம் அடையணும், நான் வந்து ஆன்மீகத்தில் போகணும், நல்லா பெரிய ஓஹோ நான் ஆகாது, நடக்காது. அது யாருக்கோ ஒருத்தருக்கு அது போன ஜென்ம புண்ணியம் பண்ணதான். எல்லாரும் ஆன்மீகத்தில் போய் முக்தி அடைய முடியாது, விட்டுருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைக்கு, உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைக்கு என்ன தீர்வோ அது ஆன்மீகத்திலேயே ஒரு சித்தர் மூலமாவோ ஒரு குரு மூலமாவோ அது சரியாக உங்க மனசு சொல்லிச்சுன்னா அங்கே போய் நீங்க இது பண்ணிக்க. எல்லா குருமாரும் நல்லவங்க தான். நீ நல்ல எண்ணத்தை போனால் நல்லவங்களா இருப்பாங்க, நீ கெட்ட எண்ணத்துல போனால் அவங்க கேட்டாலும் அது குணம் மாறும். அதான் தெரிஞ்சு. ஏன்னா அது வந்து பச்சை மரம் மாதிரி, நீ கேட்டால் எதை கேட்டாலும் சொல்லும், கரெக்டாக நியாயமா சொல்லும் எந்த பதிலுக்கு. ஆனால் கேட்குற பதில் அது பொருந்தாத பதிலா இருக்கும். நீங்க பொறுத்து வெயிட் பண்ணி பார்க்கணும், என்ன நடக்குது, என்ன சொல்றாரு, இப்படி சொன்னாரு, இது நடக்குதான்னு பார்க்கணும். என்கிட்ட வரலாம் டப்பு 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 டப்புன்னு நடக்கும் எல்லா விஷயங்களும். ஆனால் நடந்தனும் சைலண்டாக இருக்கும், சொல்ல மாட்டாங்க. அதுக்கு என்ன நினைப்பாம்போது என்னவாச்சு அந்த பிரச்சனை கேட்கும்போது, சாமி நீங்க சொன்னீங்க பண்ண அப்ப முடிஞ்சிச்சு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் பிரச்சனைக்கு வரும்போது எப்படி வராங்க? ஐயோ சாமி நீங்கள் தான் காப்பாற்றணும், எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. பிரச்சனை முடிஞ்சுன்னு சொல்லணும்ல, இந்த ஆத்மா சந்தோஷம் அடையுன்னு சொல்லிட்டு சொல்லணும்ல, பதில் சொல்ல மாட்டான். எல்லாமே மக்கள்கிட்ட தான் இருக்கு பிரச்சனை. ஆனால் தன்னை வந்து நல்லவன் நல்லவன், நான் கரெக்டாக இருக்கேன் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் ஆன்மீகவாதிங்க இந்த வாட்ஸ்அப் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க, எதிர்த்து சொல்ல மாட்டாங்க. எதிர்த்து சொன்னால் என்ன திட்டுவா விமர்சனம் பண்ண சொல்ல மாட்டாங்க. எல்லாமே பாசிட்டிவாக சொல்லுவாங்க. இது அப்படி இது இப்படி அது இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. தப்பு எங்கே நடக்க போகுது, எது கெட்டதோ அது சொன்னாதான் அவன் நல்லதுக்கு போவான். நீ பள்ளத்தில் பிடிச்சி தள்ளா தானே மேடை பார்ப்ப. நீ மேட்லேயே உட்காந்து பள்ளம் பள்ளம் சொல்லியிருந்தா அதோட ஆழம் உனக்கு தெரியாதுல்ல. உள்ளே போன அப்புறம் தான் ஆழம் எவ்வளோ தெரியும், மேடு எவ்வளோ அப்போ அது எவ்வளோ மதிப்புன்னு தெரியும் உனக்கு. மேலே இருக்குது எவ்வளோ சேஃப்டியாக இருக்குதுன்னு தெரியும். அது மாதிரி அது மாதிரி இப்போ அந்த தொழில் சம்பந்தமாக தம்பி கேட்டிருந்தார். தொழில்ன்றது கர்மக்காரகன், சனீஸ்வரோட கிரகத்தை சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் ஒரு நியாயக்காரகன். தொழிலை வந்து கண்ணியமாக இருக்கணும், நியாயமான லாபத்தை வச்சு சம்பாதிக்கணும். ரெண்டாவது வந்து வண்டி வாகனம்லாம் உங்கள் ஜாதகத்துக்கு அது பொருந்தமான்னு பார்க்கணும். நீங்கள் உங்களோட பேர், உங்களோட ராசி, உங்களோட உங்கள் லக்கணம், உங்கள் நட்சத்திரம், இது மாதிரி நீங்கள் எதனா சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன நான் சொல்லுவேன். இல்லைன்னா இந்த உங்கள் நம்பரை போடுங்க, ஃபோன் நம்பரை, அட்ரஸ், எந்த ஊரெல்லாம் போடுங்க, போட்டு நான் சொல்கிறேன். தொழில் வந்து கர்மா, பார்த்தீங்களா? கர்மா கழிக்கிறதுக்கு கர்மா தான் பண்ணணும். அப்போ அந்த தொழில் நியாயமாக பண்ணணும். சனீஸ்வரனோட ஆதிக்கம் அதில் அதிகம். நீ என்ன வண்டி வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் டிரைவருக்கு சரியாக சம்பளம் கொடுத்துருக்க மாட்டேன், லேட்டாக கொடுப்பேன். அவன் வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்திருப்பான், நீ இதனால அவனுக்கு வீட்டில் பிரச்சனை வரும். அவன் வீட்டில் பொண்டாட்டி நான் திட்டி என்ன ஓனர்கிட்ட போய் வேலை செய்கிற அப்படின்னு அவன் அந்த மனசு வண்டி ஓட்டும் போதே மனசு சரியில்லாமல் ஓட்டுவான். எப்போ நீ தொழில் பண்ணுற, நம்ம கீழே சம்பளம் வாங்குறவங்க, நம்ம கூட நட்பாக இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நீங்கள் எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தீங்கன்னா பயங்கர சப்போர்ட். அது ஒரு செக்யூரிட்டி மாதிரி, நம்மளை சுற்றி ஒரு பாதுகாவல் இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம ஆளு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு உண்மையாக உழைப்பான், சந்தோஷமா இருப்பான். அப்போ அவன் பிரச்சனை நீ தீர்த்தீங்கன்னா அவனுக்கு சந்தோஷமா வேலை செய்வான். அப்போ ஏதோ உங்ககிட்ட ஒரு தப்பு நடக்குது, ஏதோ தப்பு நடந்திருக்கு. இல்லைன்னா உங்க வீடு பாருங்க, வீடு அமைப்பு சரியில்லாமல் இருக்கலாம். அது வந்து ஆன்மீகம் கிடையாது. வாஸ்துன்றது ஒரு சயின்ஸ், அது ஆன்மீக விஞ்ஞானம். அது சில காற்றோட திசைகள் மாறும்போது அந்த காற்றோட வர எனர்ஜி நம்ம மைண்டு போச்சுன்னா அது தப்பு தப்பாக நடக்கும். வாஸ்து வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த நாங்கள் வேற மாதிரி நாங்கள் சொல்லுவோம், கணிச்சு சொல்லுவோம், ஜாதகம் இதெல்லாம் வச்சு நான் வந்து சொல்லுவேன், பார்த்து சொல்லுவேன். ஒருத்தர் வந்து உட்காந்தாலும் அவங்கள வந்து பார்த்து அவங்க சொல்கிற பிரச்சனை வச்சு வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பூமியில் இந்த பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன் நான். அப்போ தொழில் என்ன தொழில் நீங்கள் பண்ணணும், இப்படி பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, உங்க நேரம் சரியில்லை, கொஞ்சம் கடந்து போகும். எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. ஆனாலும் உங்கள் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் போடுங்க. யார் தொழில் சரியில்லைன்னு சொல்கிற மாத்திரம் எல்லாரும் கேட்காதீங்க. உங்களை நீங்கள் தேடுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் எதனால தப்புன்னு பாருங்க. இவன் பாட்டு ஃபைனான்ஸ் கடன் வாங்கியிருப்பான், கடன் வாங்கிக்க வருமானத்துக்கு அதிகமான கடன் வாங்கிட்டு வட்டி கட்டிக்கின்னு வாங்கி போவான், அவங்க பண்ணுற தப்பு. அப்படி நீங்கள் கடன் வாங்கி யாராவது வச்சிருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட போய் ஃபர்ஸ்ட்டு போய் காலில் வந்து நமஸ்காரம் பண்ணி வாங்கி, ஐயா என்னால் முடியல, எனக்கு ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க, நான் அவங்க அசலை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுங்க. பேசிட்டீங்கன்னா பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அதே மாதிரி விரோதத்தை யார்கிட்ட வளர்க்காதீங்க. யார் நட்பாக இருந்தாலும் சரி, பிடிக்கல நைஸாக ஒதுங்கி விட்டுனா அவங்க உபத்திரம் பண்ணக்கூடாது.
உபத்திரம் பண்ணக்கூடாது. உபத்திரம் பண்ண மனசுல ஓடிட்டே இருக்கும், நம்ம இப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான், அவன் என்ன கெட்டு போகணும், அவனுக்கு எதனா ஆகணும் அப்படின்னு அவன் வந்து சொல்லிட்டே இருப்பான். இப்போ தெய்வத்துக்கே மந்திரங்கள் மனிதன் தானே வாயில ஓதுறான், அதுக்கு அந்த சக்தி இருக்குல்ல மந்திரத்துக்கு. அது மாதிரி தான் இதுவும். மந்திரம் சொன்னாலும் சக்தியும் கிடையாது. நீங்கள் ஒருத்தன் பேரை சொல்லி அவன் எனக்கு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது. அந்த டெக்னிக்கை நீ மனசுல நினைச்சு சொன்னா டப்புன்னு நடந்துரும். அதுக்கு தான் மகானுங்க வாயிலெல்லாம் விழக்கூடாது, மகான்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுக்கு தான் சொல்றது. ஏன்னா வாயில டக்குன்னு சொல்லிவிடுவாங்க, எதனா சொல்லிட்டா அது அப்படியே பழிச்சிடும். அது வந்து தெய்வங்க கூட வந்து உன்னை வந்து காப்பாற்றாது. ஏன்னா அந்த மகான்கள் வந்து எதுக்குன்னா அந்த அவங்க ஒரு போக்கில் போயிட்டு இருக்காங்க. அவங்க எதுனா தெய்வங்களுக்கு தேவைப்படுறதை அவங்க ஆட்கொள்வாங்க. அதனால ஆளை உருவாக்குறாங்க பூமியில. ஆளுங்க வேணும் இல்லை, திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கடவுளோட ஏஜென்ட் தான் இவங்க. ஆனால் மனிதனாக வாழ்ந்து நிற்பாங்க. சித்தருங்க மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனிதரோட மனிதராக வாழ்ந்து நிற்பாங்க. ஒரு ஊரில் ஒருத்தர் இருக்காங்கன்னா ஒரு பெரிய அவர் பாத்திரம் கையெழுத்து கும்பிடுவாங்க, செய்வாங்க காரணம். ஆனால் வீட்டில் ஒரு மரியாதை இருக்காது, வெளியில மரியாதை அதிகம், நியாயமானவர் இருப்பார். அவர் மகான் மாதிரி தான் இருப்பார். மகான் அப்படிதான் உலாவிட்டு இருப்பாங்க, தெரியாது. அதே மாதிரி அவங்க குடும்பத்துக்கு எது செய்யணும் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஊர்ல இருக்கிறவங்க செய்வாங்க, கடன் வாங்கி செய்வாங்க. அதனால கெட்ட பேர் வரும், அதையும் எடுத்து ஏற்றுப்பாங்க. அவங்க தான் மகான் சித்தர்கள்லாம். யாருக்கோ ஒருத்தர் செய்யுது, பொது நலமா இருக்குது. ஆனால் வீட்டுக்கு செய்ய மாட்டாங்க. வீட்டில் கஷ்டப்பட்டா அவங்க அந்த மைண்ட்ல வரவே வராது. அப்படிதான் ஆண்டவன் வச்சிருக்கான். அதனால இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மனங்கள் இந்த இவங்களுடைய தேவைகளால மனிதன் மாறி விட்டான். அது எப்படியாவது அதுக்கு சரி பண்ணிக்கணும், அதை அடையணும்னு நினைச்சிட்டு ஏகப்பட்டு பொய் பேசுறாங்க, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, நம்பிக்கை மோசடி பண்றாங்க. வாக்கு சுத்தம் கிடையாது. வாக்கு காப்பாற்றணும். வாக்கு எவன் ஒருத்தன் காப்பாத்துறியா இந்த பூமி வாழ்ற தகுதியே கிடையாது. வாக்கு கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுத்தா வாக்கு காப்பாற்றணும். அப்ப எதுக்கு நீ பேசுற? ஆண்டவனுக்கு ஊமையாக்கி விட்டு போயிருக்கலாம்ல. வாய் எது கொடுத்துருக்காரு ஆண்டவன்? வாக்கு கொடுத்தா கரெக்டாக காப்பாற்றணும். அதுதான் வாக்கு. அதனால இந்த தொழில் பிரச்சனை சாதாரண பிரச்சனை. சில காலம் சரியில்லைன்னா அப்படி இருக்கும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்புங்க. நான் என்ன தொழில் பண்றேன், எப்படி பத்தாம் போதும் போடாதீங்க மெசேஜ். நோய்னா எனக்கு இந்த நோய், நான் இந்த தொழில் பண்றேன், என் பேர் இது, என் முடிஞ்சா எனக்கு ராசி, நட்சத்திரம், லக்னம், இப்படி வயசு, இது டேட் ஆஃப் பர்த், அது போட்டு அனுப்புங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஏன்னா லாங்கில் இருக்கணும், நான் அப்படி தான் சொல்ல முடியும். கிட்ட இருந்தீங்கன்னா அது வேற. உங்கள்கிட்ட பேசி நான் எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இந்த ராசிக்காரன், இந்த லக்னக்காரன், இவனுக்கு இந்த ராசி இந்த லக்னம் இப்படி வேலை செய்யுது, இவங்க வீட்டில் இந்த ராசிக்காரனால இவனுக்கு ஆக மாட்டேங்குது, இவன் தனியாக இருக்கணும், இவன் தூரமாக இருக்கணும், இவன் இந்த தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு கணக்கு இருக்கு. ராசிலேயே வந்து இருக்கு. நீர், நிலம், பூமி, காற்றுன்னு சொல்லிட்டு 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்போ எந்த ராசியில போறோம்னா எந்த வேலை செய்யணும்னு கணக்கு இருக்கு. அது மாதிரி நடக்கும். ஆனால் இந்த 2 மேட்டருக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அவங்க அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் கணக்கு முட்டியார் செய்வார். அதான் சொல்லிட்டேனே, நீ அவர்கிட்ட எப்படி வாங்கணும் எப்படி கேட்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு, வாங்கணும். உன் அவசர அர்ஜென்ட்டுக்கெல்லாம் போயிட்டு நீ நான் வந்து உன்னை வந்து கூப்பிட்டேன் கொடுக்க கேட்கக்கூடாது. உன்னை அவர் கூப்பிட்டாரு கிடையாது, உன் அவசியத்துக்கு தான் போறேன். அப்போ நீ பொறுமையாக தான் இருக்கணும்.
உண்மையா வந்து நீ உண்மையா பண்ணு. நீ எவ்வளவு உண்மையா நீ இருக்கிறீ, எவ்வளவு அன்பா இருக்கிறீ, உனக்கு அவ்வளவு சீக்கிரம் நடத்துவார், கொடுப்பார். கண்டிப்பா அவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. பேராற்றல் மிக்கவர் அவர். ஆற்றல் அவர்கிட்ட வந்துட்டே இருக்குது. ஆகாயத்துல இருந்து பிரபஞ்சத்துல இருந்து அவருக்கு வந்துகிட்டே இருக்குது. மக்களுக்கு செஞ்சுட்டே இருக்காரு. அப்ப ஆட்டோமேட்டிக் செய்யறாருன்னா கண்ணு தெரியுமா, கண்ணு தெரியாம செய்வார். அந்த பூமியில மண்ணுல போற மாதிரி மினிமம் வந்து 3 மணி நேரம் நீங்க அந்த பூமியில இருக்கணும். நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். நீங்க ஒரு இடத்துல உட்காந்து அவரை நினைச்சீங்க. அதே மாதிரி வீட்டுல விளக்கு ஏற்றிச்சு இந்த விளக்கை மாத்திரம் பாருங்க, ஐயா நினைச்சிட்டே பாருங்க. அப்ப நினைங்க உங்க பிரச்சனைகளை, இதுக்கெல்லாம் பிரச்சனை நம்ம இப்படி தீர்த்துக்க முடியுமா, நமக்கு இப்படி போனா விவரமா வரும் சொல்லுவார் அப்படின்னு சொல்றாரு ஐயா. சொல்றாரு, நீ ஏன் தீர்த்துக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் அங்க ஓடக்கூடாது. சின்ன தடி தேவையில்லாததுக்கெல்லாம் அவரை பிடிச்சி இது பண்றாங்க. தேவையில்லாத பிரச்சனை உன்னை மனிதனால முடிச்சுக்கக்கூடிய விஷயம்லாம் இருக்கு, தீர்வு கண்டது இதெல்லாம் இருக்கு, அதை நீ பண்ணு. அது முடியாது, மனித சக்தியால முடியாதுன்னு சொல்லும்போது தான் தெய்வ சக்தி ஈராட்டல்கிட்ட நம்ம போகணும். எல்லாத்துக்கும் போறது, எல்லாத்தையும் கேட்கறது அவர்கிட்ட. அப்படி கேட்கக்கூடாது, தப்பு. அது உங்களை அறியாமை, உங்களை தப்பு சொல்ல, உங்களுக்கு அவ்வளவுதான் விட்டுட்டீங்க. அது போடுங்க. அதே மாதிரி எதை பத்தி நீங்க பேசணும்னு சொல்லி போடுங்க, எனக்கு தலைப்பு போடுங்க. இதை பத்தி சொல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் நான் சொல்றது உண்மையா இருக்குமா நீங்க ஆராயுங்க, உங்க உள் மனதுக்குள்ள ஆராயுங்க. இவர் எதுக்காக சொல்றாரு, என்னத்துக்கு இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு விஷயத்துல வந்து சொல்லிட்டு இருக்கா, அதை ஃபர்ஸ்ட் நீ ஆராயணும். உன்னை சுத்தி ஆராயிற மாதிரி இதை ஆராயணும். அப்ப ஆராய்ஞ்சாதான் உனக்கு எல்லாம் புரியும். அப்பதான் உனக்கு அந்த எண்ணம் வரும், அந்த தூய மனசு வரும், தூய அன்பு வரும். தூய அன்பு இறைவனோட செலுத்தக்கூடிய அந்த சக்தி ஆற்றல் அந்த செயல்முறையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்ப நீங்க அதை உங்களை நீங்க தற்காத்துக்கலாம். புரியுதுங்களா? இப்படிதான் பண்ணணும். அடுத்த வீடியோல போடுவோம். இன்னும் ஐயாவோட அனுபவங்கள்லாம் நிறைய இருக்கு. எனக்கு டைம் இல்லாதனால கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லது செய்கிறேன். என்னால் முடியும். எது அது எனக்கு புண்ணியம். அது எனக்கு அந்த அனுமதி இருந்தால் தான் நான் பேச முடியும். அனுமதி இல்லைன்னா நான் பேச முடியாது. அவங்க கொடுத்தா தான் நான் பேச முடியும். எல்லாம் கொடுக்க பேச முடியாது. அது வந்து அதிக பிரச்சனைத்தனமாக இருக்கும். இறைவனுக்கு தெரியும் பூமியில வந்து எல்லாரும் ஒரே மாதிரி ஏன் வைக்கல. ஒருத்தனது வசதி வாய்ப்புல கம்மியாக இருக்கு, ஒருத்தன் வசதி வாய்ப்பு இருக்குன்னா அவனோட கர்மா, இவன் இப்படிதான் அனுபவிக்கணும் இருக்கு. அந்த மனிதன் வந்து சாதாரண மனிதன் கணக்கு போட முடியாது. அது சாதாரண மனுஷன் அவனை போட்டி போட்டு போயின்னு இருப்பான். இவன் பணக்காரன் நம்மளும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு போட்டி பண்ணி இருப்பான். நாங்கள் அப்படின்னு நினைப்போம். எல்லாம் ஒரே மாதிரி ஒரே சரிசமமாக தான் நினைப்போம். அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தாங்கன்னா அவனோட கர்மா அது முடியல, அவனால் அது தாங்க முடியல. அந்த மனசு, அந்த ஆத்மா வந்து இந்த மனசு தாங்காதனால அந்த உள்ளுக்குள்ள ஆத்மா இருக்க முடியல. ஒரு வெப்பம் அதிகமாகி அவன் டென்ஷன் ஆகி பல விஷயங்களை பண்றான். அப்போதான் அவனுக்கு சரி போனா போகுது, சரி நல்லா இரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒன்று எங்களை மாதிரி இருக்கிறவங்க கூட ஆண்டவன் எங்கள் மூலமாவோ இல்லை உங்களுக்கு நேராக கனவுலையோ யாரோ ஒரு மூலமாக உங்களுக்கு சொல்லி அதை சரி பண்ணுவோம். உங்க குழந்தைங்க கூட இருந்து உனக்கு தற்காக்கும். குலதெய்வத்தை நீ கும்பிடணும். குலதெய்வம் வந்து கண்கண்ட தெய்வம் சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் தான் அவங்க, நம்ம பித்திருக்கள். பித்திருக்கள் செய்ய வேண்டிய கடமையில செய்யுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பித்திருக்கள் கிடையாது, ஜாதகம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா அவன் சொல்றான்னு சொல்லிட்டு போட்டோம். நீ செஞ்சா உனக்கு நடந்தா அது ஓகே நம்பு, இல்லைன்னா நம்பாத. என்ன கூட தான் சொல்றேன், நான் சொன்ன ஒன்று நடந்தா நீ நம்பு, இது உண்மையான சாமி, அந்த பாதையில கரெக்டாக போறாரு, இது சொன்னது நடக்கல அப்ப வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடுத்த இன்னொரு சாமியார் நல்ல சாமியார், உனக்கு ஏத்தன சாமியார் ஒருத்தர் கிடைப்பார், ஒரு குருமார் கிடைப்பார், ஒரு ராசிக்கு தகுந்த மாதிரி கிடைப்பார். எல்லாருக்கும் எல்லாரும் செட் ஆகிடாது. இப்போ ஒரே குருவையோ ஒரே சாமியை பிடிச்சா உலகம் ஃபுல்லாக எல்லாரும் அவரை தானே பார்க்கணும். ஏன் இவ்வளோ குருமார்கள் இருக்காங்க, ஏன் இவ்வளோ சாமிங்க இருக்காங்கன்னா அவங்கவுங்களுக்கு தகுந்தது அவங்கவுங்க இருக்கும். அந்த இடத்துக்கு போனால் தான் அது அவங்களுக்கு செட் ஆகும். அதுக்கு சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.